சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை பற்றி. உத்திராயண புண்ணிய காலம், தட்சிணாயன புண்ணிய காலம் அப்படின்றது மாதிரி விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இது பரவலா எல்லாராலையும் தெரிஞ்சுக்கப்படாத ஒண்ணுன்னு தான் சொல்லணும். ஒரு வருஷத்துல வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று மற்றும் மாசி ஒன்று இந்த நாலு நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய கால நாட்களா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாட்கள்ல அதிகாலை ஒன்று முப்பது மணியில இருந்து பத்து மணிக்குள்ள யார் பெருமாள் கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவை வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களோட வாழ்க்கையில ரொம்ப பெரிய முன்னேற்றம் வரும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. இதை நாம சரிவர உபயோகப்படுத்தி மகாவிஷ்ணுவை வழிபாடு செய்யறதுனால பொருளாதாரம் மேம்படும், வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய இன்னல்கள் தீரும். காலை பத்து மணி வரைக்கும் விஷ்ணுபதி புண்ணிய காலம் இருக்கிறதுனால காலையில சீக்கிரமாவே கோவிலுக்கு போய் பத்து மணிக்குள்ள இந்த வழிபாட்டை செஞ்சு முடிச்சிடலாம். கோவிலுக்கு போகும்போது கையில இருபத்தி ஏழு பூக்களை எடுத்துட்டு செல்லணும். எந்த வகையான பூவா இருந்தாலும் சரி, பெருமாளோட கருவறைய கொடிமரத்தோட சேர்த்து இருபத்தி ஏழு முறை வலம் வரணும். அந்த எண்ணிக்கை தவறாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த இருபத்தி ஏழு மலர்கள். ஒவ்வொரு சுற்று முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பூவை கொடிமரத்தோட பாதத்துல போட்டுடணும். பிரதட்சணம் முடிச்சதுக்கு அப்புறமா பெருமாளுக்கு துளசி மாலை சாத்தலாம், அர்ச்சனையும் செய்யலாம். இருபத்தி ஏழு முறை பெருமாளை வலம் வர்றப்போ உங்களுக்கு தெரிந்த பெருமாளோட ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லைன்னா நாராயணான்னு சொன்னபடி கூட பிரதட்சணம் செய்யலாம். வியாபாரத்திலையும் செய்யக்கூடிய வேலையிலையும் சீக்கிரமா முன்னேற்றம் அடையணும், காரியத்தடை விலகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஓம் அனிருத்ரனே நமக அப்படின்னு சொல்லி பிரதட்சணம் செய்யலாம். வீட்டுல நோய் நொடி பிரச்சனை அப்படின்னா பெருமாளை விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல ஓம் அச்சுதாய நமக, ஓம் அனந்தாய நமக, ஓம் கேசவாய நமக அப்படின்னு துதித்து வழிபடலாம். இது எதையுமே உச்சரிக்க தெரியாதவங்க கோவிந்தான்னு சொல்லி கூட பிரதட்சணம் செஞ்சு உங்களோட வேண்டுதலை பெருமாள் கிட்ட சொன்னீங்கன்னா அது நிச்சயமா பலிக்கும். ஏகாதசி விஷ்ணுவுக்கு எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதே மாதிரி தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமும் ரொம்பவே சிறப்பு பெற்ற புனிதமான நாள். வருஷத்துக்கு நான்கு முறை மட்டும்தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் வருது. இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு பல ஏகாதசிகள்ல வழிபாடு செய்யறதுக்கு சமம்னு சாஸ்திரங்களும் சொல்லுது. இது பரவலா தெரியப்படாத ஒரு வழிபாடாவே தான் இருந்துட்டு வருது. வருஷத்துல வரக்கூடிய நான்கு விஷ்ணுபதி புண்ணிய காலத்திலையும் நாம தொடர்ந்து பெருமாளை வழிபாடு செஞ்சு வர்றப்போ பொருளாதாரத்துல கண்டிப்பா உயர்வு அப்படின்றது வரும். செல்வ செழிப்பான வளமான வாழ்க்கையும் அமையும். அதனால விஷ்ணுபதி வழிபாடு செஞ்சு வாழ்க்கையில எல்லா வளங்களையும் நம்ம பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் பெருமாள் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கான் ஆன் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷனும் உங்ககிட்ட வரும். மற்றும் ஒரு நல்ல தலைப்பு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.